வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். Om Sri Sivasakthi channel உங்களை அன்போடு அனைவரும் வரவேற்கிறோம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், பேச போகிறோம் அப்படின்றது தான் இப்போ வந்துட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே இந்த வீடியோவை வந்து நீங்கள் கட் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேன், அது எந்தெந்த பொருளை வச்சுட்டு நம்ம குடும்பத்தில் நாம் சந்தோஷமாக இருக்கிறது, மற்றவன் நம்மளை வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம தாக்கப்படும். அதனால் ஒவ்வொரு ஒரு ஒரு ஒருத்தர் பேச்சு ஒருத்தர் கேட்க மாட்டோம், ஒரு ஒரு பேச்சை ஒரு ஒரு கேட்க மாட்டோம். கேட்காம நம்மளுக்குள்ளே வந்து சண்டையை மூட்டி விட்டு போயிடுவாங்க, நிம்மதி இல்லாத போயிடும். இப்போ வேலைக்கு போயிட்டு வந்தால் உள்ளே தூந்த உடனே அந்த நிம்மதி இருக்காது. கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை யாருன்னா ஒருத்தர் தொல்லையாக இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டிலே வந்துட்டு அப்பனுக்கும் மகனுக்கும் பிடிக்காது, பெண்களுக்கும் அண்ணனுக்கும் பிடிக்காது, தங்கச்சி தம்பிக்கும் பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு அதிர்வு அது வந்து நம்ம வீட்டில் இருக்கும். அதை எப்படி செய்கிறது, எப்படி வெளியே ஏற்றுறது, அகற்றுறது, நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறது. அந்த சந்தோஷம் நம்மளுக்கு இருந்தால் தான் எல்லாருடைய காரியமும் நடக்கும். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்கள், நான் கொடுத்துருக்கிற மந்திரம் இது வந்து காளி மந்திரம். இந்த மந்திரம் நீங்கள் ஒரு சின்ன ஒரு ரெண்டு இன்ச்சு தகடு வாங்கி கடையில், மருந்து கடையில் வந்து கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ரெண்டு இன்ச்சு தகடில் இந்த மந்திரம் மட்டும்தான் எழுதணும், சரியா? மந்திரம் மட்டும்தான் மேலே போட்டிருக்கும் பாருங்க, அந்த மந்திரம் மட்டும்தான் எழுதணும். எழுதிட்டு இதுக்கு என்னென்ன பொருளை வந்து நம்ம சேர்த்தணும், எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துல வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு நம்ம இது எப்படி கட்டுறது போகிறதெல்லாம் நான் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அதே மாதிரி நான் சொல்கிற பொருளெல்லாம் சேகரிக்கணும். மஞ்சள் வந்து முனை வந்து முறிஞ்சிருக்கக்கூடாது, உடையவே உடையாமல் இருக்க மஞ்சள் ரெண்டு துண்டு கடையில் வாங்கிக்கோங்க. அப்படி உங்கள் வீட்டில் வந்து முனை முறிக்காமல் மஞ்சள் ரெண்டு துண்டு இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பேப்பரில் வச்சுக்கோங்க. இந்த பேப்பரில் வச்சுக்கிட்டு நீங்கள் கடை சரக்கு வாங்குறது என்னென்ன பார்த்தீங்கன்னா, இதுக்கு மஞ்சள் மட்டும் ரெண்டு கடையில் வாங்கிக்கிறீங்க. அதுக்கு அந்தாண்ட இதுக்கு தேவைப்பட்ட பொருள் தென்னை மரத்தினுடைய பூ, தென்னம்பாலை வந்து உடஞ்சிருக்கும், சின்ன கண்ணாக இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவை தான், நம்ம கஷ்டப்பட்டால் தான் ஒன்று நாம் அனுபவிக்க முடியும். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நான் இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்கோசம் தான் இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
தென்னை மரத்தினுடைய அந்த ஒரு ஒரு பாலை உடஞ்சி போயிருக்கும், நிறையா பூ பூத்துருக்கும். அது ரொம்ப காஞ்சதாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமாக ரெண்டு நாள் ஒரு நாள் உடஞ்சதாக இருந்தால் கூட உதறாமல் அந்த பூவிலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த சட்டையில் ஒரு சட்டையில் இருக்கும். அதை ஒன்று கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை கட் பண்ணி எடுத்து வந்துடுங்க. இல்லைன்னா அங்கேயே கட் பண்ணிவிட்டு கூட உருவி அதை க்ளீனாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்று பறித்து ஒரு சின்னதாக ஒரு பேப்பரில் வச்சு ஒரு கவரில் வச்சு அதை எடுத்துக்கிட்டு வந்துடுறீங்க. வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்த பிறகு மஞ்சளை நீங்கள் ரெண்டு உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துக்கோங்க, இல்லை கடையில் வாங்கிக்கோங்க. இப்போ பூ உருவின்னு வந்துட்டீங்க. அதுக்கு அந்தாண்ட வேப்ப மரத்தினுடைய பட்டை. இந்த வேப்ப மரமும் அரச மரமும் ஒன்றா இருக்கும். அந்த வேப்ப மரத்தில் சிறிதளவு பட்டை, அதே மாதிரி அரச மரத்தில் இருக்கிற அதில் ஒரு பட்டை சின்னதாக எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெருசாக கூட எடுத்துக்கலாம். அதை வந்து இது பண்ணிக்கோங்க, எடுத்துக்கோங்க. அப்புறம் கடுகு, வெண்கடுகுன்னு கேளுங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. அது ஒரு பத்து ரூபாய்க்கு அல்லது இருபது ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. பத்து ரூபாய்க்கு போதும், வாங்கிக்கிறீங்க. இதை வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் பச்சை கற்பூரம் ஒரு பில்லை அங்கேயே கேட்டால் தருவாங்க. பச்சை கற்பூரம் இது கொண்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது, ஜவ்வாது வாங்கிக்கிங்க. அப்புறம் வீட்டில் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அரிசி ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அளவு போதும். ஜாஸ்தியெல்லாம் வந்து ஒரு கைப்பிடி அளவு அதெல்லாம் போட தேவையில்ல. பச்சை அரிசி உங்கள் வீட்டில் குத்தன அரிசியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை கடையில் தான் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா பச்சை அரிசியாக தான் இருக்கணும். இந்த அரை பூ புழுங்கல் அரிசி, அரை வேக்காடு அரிசி அதெல்லாம் போடலாமா? அது போடக்கூடாது. பச்சரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை எங்ககிட்ட அரிசியெல்லாம் இல்லைங்கய்யா, ரேஷன் அரிசி பச்சை அரிசி தான், அது போடலாமா? கண்டிப்பாக போடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டு இதை எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கிறீங்க. சேர்த்துட்டு நீங்கள் சிறிதளவு ஒரு மூட்டையை கட்டிக்கணும். இது எல்லாமே இப்போ இந்த சேர்த்திட்ட பிறகு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதெல்லாம் சேகரித்து நீங்கள் வச்சுக்கிறீங்க. கடையிலேருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறீங்க. வாங்கிட்டு வந்து இந்த ரெண்டு மஞ்சள் இருக்குது பாருங்கள், இந்த வேப்ப மரத்தினுடைய பட்டை அது இது எதுவுமே எடுத்துகிட்டு போகாதீங்க, கொண்டாந்து வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் கோவிலுக்கு போகும்போது கூட இந்த மஞ்சள் இந்த பட்டை அங்கே இருக்குது எடுத்துகிட்டு வந்துடலாமான்னா தாராளமாக அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆனால் இந்த ரெண்டு மஞ்சள் இருக்குது பாருங்கள், இந்த ரெண்டு மஞ்சளை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கோவில் காளியம்மன் கோவிலுக்கு போகணும். கோவிலுக்கு போயிட்டு வெத்தலை பாக்கு உங்கள் வசதியை பொறுத்தளவுக்கு வெத்தலை பாக்கு வாங்கிக்கோங்க. ஊதுபத்தி, கழுப்புறம், தேங்காய் முடிஞ்சால் தேங்காய் உடச்சிக்கோங்க. அப்படி தேங்காய் உடைக்கிறதுக்கு எங்களுக்கு தேங்காய் இல்லைங்க இதுதான் இருக்குன்னா அதே கும்பு கும்பிட்டு வந்துடுங்க. அது இருக்கிறத வச்சு.
அதுக்கு அந்தாண்ட ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. என் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருந்தால் அம்மா காளியம்மா அவனுக்கு நான் இது செய்கிறேன், இது போகிறேன், இல்லை விளக்கு வைக்கிறேன் அப்படின்னு ஏதோ ஒன்று கும்பிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கும்பிட்டு வந்துடுங்க. கும்பிட்டுக்கிட்டு இந்த மஞ்சளை அங்கே இருக்கிற ஒரு மஞ்சள் தூள் கொஞ்சம் எடுத்து அந்த மஞ்சள் மேலே வச்சுக்கோங்க. கூட்டுக்கு எடுத்துக்கோங்க, ஒரு பேப்பரில் எடுத்துக்கோங்க, மடித்து மஞ்சள் மேலே போடுங்க. அந்த குங்குமம் கொஞ்சம் எடுத்து அந்த பேப்பரில் வச்சுருக்கீங்களா அந்த மஞ்சளை அந்த மஞ்சளை போட்டு இது ரெண்டு மட்டும் எடுத்துக்கிட்டு நேராக வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த காஞ்சி போன இது வந்து துணி, வெள்ளை துணி, அது நனைச்சி காய வச்சுட்டு போயிட்டுருக்கணும். அது நல்லா காஞ்சிருக்கணும். அந்த காஞ்சி போன துணியை என்ன பண்ணுறீங்கன்னா, கச்சிப்பு மாதிரி சின்ன மூட்டையை கட் பண்ணிக்கோங்க. கரிச்சிப்பா கரிச்சிப்பாக்கலன்னா கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதை விட சின்னதாக இது பொருளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து மஞ்சள் தண்ணியில் நனைச்சி காய வச்சுட்டு அது நல்லா காஞ்சிட்டு இருக்கும்போது இந்த பூவை இந்த நீங்கள் கடை சரக்கு வாங்கிட்டு வந்துடுது வாங்கிட்டு வந்துக்கிறீங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அந்த துணிக்குள்ளே போடணும். அதுக்கு போடுறதுக்கு முந்தி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நாலு மூளைக்கும் குங்குமம் வைங்க அந்த துணிக்கு. இந்த மஞ்சளில் வச்சுட்டீங்க, மஞ்சளில் நனைச்சி காய வச்சுட்டீங்க, நாலு மூளைக்குமே நீங்கள் மஞ்ச இது குங்குமம் வச்சிடணும். சென்டரில் ஒரு குங்குமம் வச்சிடணும். இந்த சென்டரில் வைக்கும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சின்னது ஒரு காசு, ஒரு ரூபாய் இருந்தால் நல்லது. ஒரு ரூபாய் பெருசாக இருந்தாலும் சரி சின்னதாக இருந்தாலும் ஒரு காயின் அந்த பொட்டு வைக்கிறீங்க பார்த்தியா, அந்த இடத்துல அந்த காயினை வச்சுடுங்க. ஒரு ரூபாய் காயின் நீங்கள் கோவிலிருந்து கூட நீங்கள் எடுத்துகிட்டு வச்சுட்டு எடுத்துகிட்டு வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ கோவிலுக்கு வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிட்டு போகிறீங்க, அதில் வந்து ஒரு ரூபாய் காயின் வைக்கிறீங்களா, இப்போ ஒரு பத்து ப பதினோரு ரூபாய் வைக்கிறீங்க, பத் பதினோரு ரூபாயில் பத்து ரூபாய் பூசாரிக்கு கொடுத்துட்டு அந்த ஒரு ரூபாய் வாங்கிட்டு வந்துடுங்க. அந்த ஒரு ரூபாய் எடுத்துன்னு வந்து இந்த கர்ச்சிப்பை வந்து விரித்து போட்டு அந்த பொட்டு மேலே இந்த கர்ச்சிப்பை விரித்து போட்டு அந்த பொட்டு வைக்கிறீங்களா, அந்த மேலே அந்த காயின் வச்சுட்டு இந்த பொருளை பூரா அதில் கொட்டுங்க. கொட்டிட்டு மனசார நினச்சிக்கிட்டு போங்க. எங்களுக்கு ஒவ்வொரு பொருளை போடும்போது எல்லாத்தையும் ஒன்றா வச்சுக்கிறீங்க, தனித்தனியாக வச்சுக்கிறீங்க. ஒரு ஒரு பொ பொருளை எடுத்து அதில் போடும்போது எங்கள் குடும்பத்தில் காளி அம்மா ஒற்றுமை நாங்கள் இருக்கணும். இந்த எல்லா பொருளும் இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு தான் ஒவ்வொரு பொருளையும் அதுக்குள்ளே போடுறீங்க. எங்கள் குடும்பத்தில் நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும். நாங்கள் வந்து எந்த சஞ் எங்களுக்கு எந்த சஞ்ச ச சண்டை சஞ்ச சஞ்சரவு எதுவுமே இருக்கக்கூடாது. சங்க சங்கட்டப்பட்டுக்கிட்டு யாரும் பார்க்கக்கூடாது. சஞ் சஞ்சலத்தில் நாங்கள் வாங்கி வாழ்ந்துட்டுருக்குறோம், அந்த சஞ்சலமெல்லாம் இருக்கக்கூடாது. நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு பொருளை எதனா ஒன்று நினச்சிக்கிட்டு அதுக்குள்ளே ஒவ்வொன்றும் அந்த கச்சிப்புள்ள போடுங்க. போட்டு அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நூல் சுற்றுங்க.
வெள்ளை நூலை இருந்த அதை என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் வந்து மஞ்சள் தண்ணி நினச்சிட்டு மஞ்சள் பூ ஃபுல்லாக பூசிடுங்க நூலுக்கு. மஞ்சள் நூலை அந்த மூட்டையை நல்லா பிடிச்சிக்கிட்டு நல்லா டைட்டாக சுற்றுங்க. சுற்றிட்டு அதே மாதிரி மனசில் நினச்சிங்க, காளி அம்மா நாங்கள் எல்லாமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் சுற்றுங்க. மூட்டை கட்டும் போதும் அதே மாதிரி நினச்சிக்கிட்டு சுற்றுங்க. இந்த மந்திரம் சொல்ல முடிஞ்சால் இந்த மந்திரத்தை சொல்லிக்கணும் கூட நீங்கள் சுற்றுங்க, அது ஒன்றும் தப்பே கிடையாது. சுற்றிட்டீங்க, சுற்றி கையில் வச்சுக்கிறீங்க. இதை ஒரு மூட்டையாக வச்சுக்கிட்டு ஆயிரத்தெட்டு உருவு இந்த மந்திரம் நான் எழுதியிருக்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். பாருங்கள், நான் உங்களுக்கு நல்லா தெளிவாக காமிச்சிருக்கேன், நான் சொல்லலை, நீங்களே நல்லா க்ளீனாக படித்து இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உருவு. எனக்கு படிக்க தெரியாது அப்படின்னா உங்கள் பசங்க என்ன படிச்சிருந்தா அவங்கக்கிட்ட கொடுங்க. அப்படி எங்களுக்கு பசங்களும் படிக்கலைங்க, எப்படி படிக்காத மட்டும் யாரும் இருக்க போகிறது இல்லை. யாரோ ஒருத்தர் சொன்னால் கூட இந்த உங்களுடைய பிரச்சனையை வந்து தீர்ந்துடும். இது இதை வந்து கையில் வச்சுன்னு வேண்டிக்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இது வாசல் நில வாசல் இருக்குது உள்ள, அந்த நில வாசலுக்கு உள்ளார ஒரு ஆணி அடிங்க. அந்த நில வாசலுக்கு தான் இதை கொண்டு போய் நீங்கள் கட்டணும். கட்டிட்டு தீப தூபம் காட்டுங்க. ஒரு ஊதுபத்தி கொளுத்தி வச்சுட்டு காட்டிட்டு போங்க. வெளியே போகும்போதும் உள்ளே வரும்போதும் உங்களுடைய அந்த மன அழுத்தத்திலிருந்து எல்லாருமே குணப்படுத்தும் இந்த பொருள். அனைத்து விஷயங்களும் நன்மைகளும் தீய சக்தி கூட உள்ளே வராது. அந்த மாதிரி அபூர்வமான ஒரு சக்தி இந்த பொருளுக்கிட்ட இருக்குது. தீயவர்கள் யாருன்னா வந்து நம்மளை கெடுக்கணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அந்த எண்ணத்தில் கெட்ட எண்ணத்தில் நம்ம வீட்டுக்கு உள்ளே வந்தாலும் அவங்கள மனசை மாற்றிடும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எதாக இருந்தாலும் அது கண்டிப்பாக மனசை மாற்றிடும். இப்போ நீங்கள் பழக பழக இருப்பீங்க, நல்லா பேசி தோ பேச்சு பேசிகிட்டு இருப்பீங்க. திடீர்னு உங்களுக்கு ஒரு கோபம் வரும். எதனா ஒரு ஏற்பாடில் அந்த கோபம் வந்த உடனே நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு கொண்டு போயிடும். ஆனால் இந்த மந்திரமும் இந்த பொருளும் உங்களுக்கு உதவி செய்யும். இதை இந்த விஷயத்த நீங்கள் பண்ணுங்க. நான் சொல்லியிருக்கேன் பாரு, அந்த விஷயத்தெல்லாம் சேகரிச்சுட்டு இதை கையில் வச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணிட்டு பண்ணுங்க. ஆனால் காளி என்பவள் வந்து காளி காளி அம்மா அப்படின்னு இருந்தால் இந்த உலகத்தை காக்கக்கூடிய ஒரு தெய்வம். எப்பொழுதுமே மங்களகரமாக நம்ம இந்த உலகத்துக்கு எல்லா காரியத்துக்குமே நம்ம காளியை வணங்குவோம், சரியா? அந்த மாதிரி சொல்கிறது தான் இந்த காளி என்பது, சரியா? இந்த உலகத்தை காக்கக்கூடிய, நம் மக்களை காக்கக்கூடிய ஒரு காளி அம்மா தான் இவங்க. காளி என்றால் அதுதான், சரிங்களா?
பத்திரம் என்பது என்றால் காளி அம்மா அப்படின்றத வந்து சொல்லிட்டேன். பத்திரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்பது பத்திரமா இருங்க அப்படின்னா மங்களம், நன்மை, மகிழ்ச்சி. இந்த பத்திரமானு சொல்கிற அந்த வார்த்தைக்கு வந்துட்டு அந்த அர்த்தம் இருக்குது. அதுதான் காளி பத்திரம். ஒருத்தரை வந்துட்டு பத்திரமா போயிட்டு வாங்க, நீங்கள் பத்திரமா இருங்க அப்படின்றது வந்து காளியினுடைய வார்த்தை. அந்த காளி அம்மா துணை இருக்கிறதா அந்த ஒரு வார்த்தையை. காளி என்றால் வந்து பத்திரம் என்றால் மங்களம், நன்மை, மகிழ்ச்சி. இதை மூன்றுமே நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அந்த மந்திரம்தான் இது. இதை லாஸ்ட் வரைக்கும் பார்த்த நான் சொல்கிற அதனுடைய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு அனைத்து நன்மைகளும் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கணும், அருள் கிடைக்கணும். காளி அம்மனுடைய துணை உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும், கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு சப்போர்ட்டும் ஒவ்வொரு வீடியோவை பார்த்துட்டு எனக்கு எனக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துறேன், கால் பண்ணியிருக்கீங்க. எல்லாத்துக்குமே இறைவன் தான் துணை. அந்த மாதிரி காளி அம்மன் துணை இருப்பாள். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். இந்த வீடியோ கஷ்ட வரைக்கும் கஷ் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு எனக்கு நீங்கள் செய்கிறது குரு காணிக்க இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் உங்கள் மகிழ்ச்சி, உங்கள் மனம் அது இருந்தால் கடவுள் எல்லாருடைய பிரார்த்தனையும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். அந்த மாதிரி எண்ணத்தில் தான் இந்த வீடியோ உங்களுக்கு எளிமையான பரிகாரத்தை நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா தேவைப்படுது, என் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு எதனா உங்களுக்கு தேவை என்றால் இந்த என்னுடைய நம் நம் நம்பர் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாரும் எல்லாருமே நல்லா இருக்கணும். வணக்கம் நண்பர்களே.